சபாடா, ஒரு வழியா இந்த பிக் பாஸோட juice factory second day task வந்து முடிவுக்கு வந்துருச்சுங்க. அதுல யார் யாருக்கு எத்தனை எத்தனை பாட்டில் வந்து அப்ரூவ் கொடுக்கப்பட்டது, இதுல கோச்சிட்டு போன பார்வதி மறுபடியும் வந்து அவங்களோட இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணாங்களா இல்லையா, இல்ல திவாகர் தனியா முடிவெடுத்து இந்த முடிவுகள்லாம் எடுத்தாரா அப்படிங்கிற எல்லா விஷயமும் இதுல பாத்துடலாம். முக்கியமா இந்த ஆளுகளுக்கு வந்து பாட்டில் போகவே கூடாது அப்படின்ட்டு ஒரு கும்பல் கடைசியா போராடி இருந்தது. அதுவுமே கடைசியில வந்து தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு தான் பார்க்கலாம். அது என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோல பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து இந்த ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல ஒரு வழியா பார்வதி நான் கியூசி பண்ண மாட்டேன்னு போயிட்டாங்க. திவாகர் மட்டும் நான் தனியா பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் திவாகரும் பண்ணாங்க. அதுல வந்து அதாவது கியூசியே பண்ணாத ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒண்ணு வந்து ரம்யா ஜோ, இன்னொன்னு வந்து சுபிக்ஷா. இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுல ரம்யா ஜோக்கு பண்ணாங்க. ரம்யா ஜோக்கு பண்ண உடனே ஃபர்ஸ்ட் இருபத்தோரு பாட்டில வந்து ஆறு பாட்டில தான் ரம்யா ஜோக்கு அப்ரூவ் கொடுத்துட்டாங்க. அப்பயும் வந்து ஆதிரை வந்து அவங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு ஏன் இவ்வளவு பாட்டில் வச்சுருக்கா, ஆதிரை பக்கத்திலே இருந்த ஆதிரை எஃப்ஜேயும் வந்து பக்கத்திலே இருந்து இந்த கேமை வந்து முக்காவாசி கெடுத்ததே ஆதிரையும் எஃப்ஜேயும் தான். சும்மா பேசி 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 அவங்க கேமே சொதப்பிட்டாங்க. சில பேர் வந்து பாரு கொடுத்துட்டாங்க, சில பேர் வந்து திவாகர் கெடுத்துட்டாங்க சொல்லலாம். ஆனா பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கியூசி வந்து பிக் பாஸ் ரூம்ல கொடுத்து அவங்க டாஸ்கா கரெக்டா தான் பண்ணாங்க. ஆனா இவங்க அதை கெடுத்துட்டாங்க. சரி, பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்படி ஆறு பாட்டில் கொடுத்துட்டாங்க. அடுத்து சுபிக்ஷா சுபிக்ஷா இதை பண்ணாங்க. சுபிக்ஷா இதை பண்ணிக்கிட்டு இருக்கையிலேயே வந்து சுபிக்ஷாக்கு ஒரு ஆறு பாட்டில் ஏழு பாட்டில் வந்து அப்ரூவ் ஆகிக்கிட்டே இருக்கையில, ஏன்னா சுபிக்ஷா முப்பது பாட்டில் கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருக்கையில பக்கத்துல இருந்த ரம்யா ஜோ என்ன பண்ணாங்க, ஐயோ நம்ம தோத்து போயிருவோமே அப்படின்ட்டு நைஸா உள்ளுக்கு போய் பார்வதியை கூட்டிட்டு போய் வந்துட்டாங்க. ஏன்னா பார்வதி கியூசி பண்ணலன்னு போயிட்டாங்க, திவாகர் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னாப்ல. அப்புறம் பார்வதியை கூட்டிட்டு வந்து பார்வதி வந்து என்ன காரணம் சொல்லலாம், ஐயோ நம்ம இல்லாட்டாலும் வந்து இந்த கியூசி நடந்துரும் போலுக்க அப்படின்ட்டு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே அங்க நிக்காமல, ஏன் எஃப்ஜேக்கு ஹெல்ப்புக்கு வச்சிருந்தாரு திவாகர், எஃப்ஜே அங்க நிக்காமல அப்படின்னா நானும் ஒரு கண்டஸ்டன்டா வந்து நிப்பேன். ஏன்னா கனி வந்து சொல்லியிருக்காங்க வீட்டு தலைவரா வந்து நீங்க தான் கியூசி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே, நான் ஒரு ஆளா பண்ண சொல்லிட்டேன், நீங்க ஏன் வந்து இன்னும் வந்து தலையீடு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதியை திட்டு திட்டுவாங்க. இல்ல இல்ல நான் வந்து இங்க ஒரு கண்டஸ்டன்ஸா வந்து இந்த எஃப்ஜே எல்லாம் வந்து நிக்காமல அது மாதிரி நான் வந்து நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மறுபடியும் வந்து சண்டை வந்துருச்சு. மறுபடியும் வந்து அப்பனா எங்க இதையும் அப்ரூவ் கொடுங்க, அவங்க கியூசி பண்ண மாட்டேன்னு திரும்ப வந்தாங்கல்ல, அப்பனா எங்க இதை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை மறுபடியும் கொண்டு வாங்க அப்படின்னு ஒரு சண்டை வந்துருச்சு. மறுபடியும் பார்த்தா ஐயோ மறுபடியும் சண்டை வந்துருச்சு அப்படின்னு பாக்கல பார்வதி தனியா திவார கூட்டு போய், என்ன இங்க பாருங்கண்ணே நான் சொல்றதை கேளுங்க, ஒழுங்கா வந்து நம்ம ஏற்கனவே பிளான் போட்ட மாதிரி ரம்யா ஜோ இதை வந்து வெற்றி பெற வச்சிருங்க, இல்லைன்னா அட்லீஸ்ட் வந்து சமமா படுத்துங்க, சுபிக்ஷா இதை வந்து கழிச்சு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை பார்த்துக்கிட்டு சுபிக்ஷா வந்து ஆனா நிறைய கெஞ்சுறாங்க. ஏன்னா சுபிக்ஷா டீம்ல வந்து சுபிக்ஷாவும் வியானாவும் விக் விக்கல் விக்ரமும் எல்லாம் சேர்ந்து வந்து பயங்கரமா வந்து அந்த கேமை கரெக்டா ஸ்போர்ட்டிவா விளையாண்டது இவங்க மூணு பேர் தான். அவங்களுக்கு தலையாமிக்க விடுறதா இருந்தாலும் சரி, சாப்பாடு பண்ண கொடுக்கறதா இருந்தாலும் சரி, டீ கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து சுபிக்ஷாவும் கரெக்டா ஆக்ட் பண்ணாங்க, வியானாவும் பண்ணாங்க. இருந்தாலுமே வந்து சுபிக்ஷாவை இந்த பக்கம் வெற்றி பெற வைக்க கூடாதுன்னு ரம்யா ஜோ, எஃப்ஜே, ஆதிரை இவங்க மூணு பேர் வந்து பிளான் பண்ணியே சுபிக்ஷா வெற்றி பெற வைக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னம்னா ஆஹ் எப்படியோ சண்டை கிண்ட போட்டு ரம்யா ஜோ ஒன்பது பாட்டிலும் சுபிக்ஷா ஒன்பது பாட்டிலும் வந்து டிரா பண்ணிட்டாங்க. சரியா? இது இல்லாம இடையில வந்து சபரி வந்து ஒரு பாட்டில கொண்டு வந்தாங்க. ஏற்கனவே ஒரு மூணு பாட்டில வந்து அவருக்கு அப்ரூவ் இருந்து மொத்தம் நாலு பாட்டில், சபரி நாலு பாட்டில், அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா ஒன்பது பாட்டிலு, ரம்யா ஜோ ஒன்பது பாட்டில். ஆனா கணக்கு என்ன, ஏற்கனவே ரம்யா ஜோ போன முத நாள்ல வந்து ரெண்டு பாட்டில் வந்ததுனால பதினோரு பாட்டில் ஆயிருச்சு. அதுல வந்து சுபிக்ஷா ஒரு பாட்டில், முத நாள் ஒரு பாட்டில், இப்போ ஒன்பது பாட்டிலா பத்து பாட்டிலா, எப்படினாலும் வந்து ரம்யா ஜோ தான் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட இது வந்து ஒரு கூட்டு சூழ்ச்சி தான். ஏன்னா ரம்யா ஜோ வந்து பார்வதிக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் நடந்த கான்வர்சேஷன்ல வந்து அது நடந்ததா நடக்கலையா அப்படிங்கறத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுதாங்க கடைசியில வந்து முடிவு. இந்த டேல வந்து கோல்டு காயின் கிடைச்சது யார் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சபரிக்கு நாலு காயின், ரம்யா ஜோவுக்கு ஒன்பது காயின், சுபிக்ஷாக்கு ஒன்பது காயின். அதுல ரம்யா ஜோ வந்து தன்னோட மொத்த காயின் வந்து உள்ளுக்கே போட்டேன்னு வந்துட்டாங்க. அதே மாதிரி சுபிக்ஷாவும் தன்னோட மொத்த காயின் தன்னோட உண்டியல்லே போட்டு தொழிலாளிக்கு யாருக்கும் பிரிச்சு கொடுக்கல. ஆனா சபரி மட்டும் என்ன பண்ணாரு தெரியுமா, உள்ளுக்கு வந்து ரெண்டு காயினை போட்டு வெளியில ரெண்டு காயினை கொண்டு வந்து தனக்காக வேலை செஞ்ச கெமிட்டையும் அதுக்கடுத்து வீட்டு தலை கனிட்டையும் கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல ரம்யா ஜோக்கு கொடுக்குறேன், ஏன்னா ரம்யா ஜோ இன்னும் ஒரு காயின் கொடுத்துட்டாங்கன்னா வெற்றி பெற்று இன்னும் ஸ்ட்ராங்கா வெற்றி பெற்றுவாங்கல்ல, அதுல வந்து சுபிக்ஷா தோத்துருவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டு வந்து ரம்யா ஜோ கொடுக்குறேன் அப்படின்னா பிக் பாஸ் சத்தம் போட்டாரு. உள்ளுக்கே என்ன சொன்னாரு அப்படின்னம்னா, அந்த ஃபேக்டரி ஓனர்கிட்ட யார்ட்டையும் நீங்க கொடுக்க கூடாது, தொழிலாளிகிட்ட தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால கடைசியில வந்து இதுவும் வந்து மொக்கையாயிருச்சுங்க. இவ்வளவுதான் வந்து இந்த ஃபேக்டரி ரவுண்ட்ல செகண்ட் டே கடைசி முடிவா நடந்தது இதுதாங்க. இதுல பல பிரச்சனைகள் நடந்தாலும் பல சண்டைகள் நடந்தாலும் வீட்டுக்குள்ள போய் அதுக்கப்புறம் வந்து நீங்க எதுவும் நினைச்சு கவலைப்படாதீங்க, எல்லாருமே சமாதானம் ஆயிட்டாங்க. பார்வதி போய் வந்து எஃப்ஜே கிட்ட பேசிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆதிரைட்ட பேசிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் பார்வதி கேமரா முன்னாடியே போயிட்டு சாரி பிக் பாஸ், நான் இந்த மாதிரி இருந்தது இல்லை, இந்த மாதிரி ஒரு ஃபைவ் ஃபைட்டை வந்ததே இல்லை, நாளையில இருந்து நான் கரெக்டா வந்துடுறேன், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்ன மன்னிச்சுங்க அப்படின்ட்டு நாளையில இருந்து கியூசிக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் விட்டு போகவே மாட்டேன் அப்படின்ட்டு கடைசியில வந்து பார்வதியும் வந்து நாளைக்கு கியூசியில வந்து உட்காந்துருவாங்க. நாளைக்கு பழக்கம் போல வந்து கேம் நடக்கும். இந்த சண்டையெல்லாம் இதெல்லாம் நடந்தது எல்லாமே கண்டென்ட்டுக்காக தான் தவிர இந்த கேம்ல வந்து அவன் தப்பா விளாண்டா இவன் தப்பா விளாண்டா அப்படிங்கிறது வந்து எதுவுமே இல்ல. தப்பா நிறைய வார்த்தைகள் விட்டாங்க. இந்த அவுட் ஆஃப் the game போய் நிறைய வந்து சண்டையெல்லாம் நடந்தது, நிறைய வந்து சொல்ல முடியாத எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்லாம் நடந்தது. அதெல்லாம் என்னன்னு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இப்போதைக்கு இதுதாங்க நடந்தது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.